Gen review online. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிமார்ட் தான் வந்திருக்கோம். சேலம் அஞ்சு ரோட்டில் இருக்க டிமார்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் எல்லாமே லோ ப்ரைஸில் கிடைக்கும். கிட்ஸுக்கு தேவையானது, உமன்ஸுக்கு, மென்ஸுக்கு தேவையானது எல்லாமே இருக்கும். கிட்ஸுக்கு தேவையான சாக்லேட்ஸ், ஸ்கூல் ஐட்டம்ஸ், பேக்ஸு எல்லாமே இருக்கும். உமன்ஸுக்கு தேவையான ஜுவல்லரிஸ், ட்ரெஸ்ஸஸ், அசரிஸ், ஷூஸ் எல்லாமே இருக்கும். மென்ஸுக்கு தேவையான ஃபேஸ் க்ரீம், டிஷர்ட்ஸ், பேண்ட்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஓகேங்களா? அது இல்லாமல் இங்கே ஐநாக்ஸு தேட்டரும் இருக்குது டிமார்ட்டில். என்டர்டைன்மெண்ட்டு ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸு சேலத்தில். ஓகேங்களா? இன்றைக்கி சண்டேங்கிறதுனால கூட்டம் அவ்வளோக்கும் வந்து போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜிம்மு இருக்குது, ஜென்ஸுக்கு தேவையான ஜிம்மு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா பிளேசஸ் இருக்குது. Food centres, ice cream centre எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? வெளியே சுற்றி பார்க்கணும் அப்படின்ட்டு ஏதோ பிளேஸுக்கு ஆசைப்பட்டவங்க இதே மாதிரி நம்ம டிமார்ட் ஷாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது பெஸ்ட்டான பிளேஸாக இருக்கும். டேட்டூஸ், மெகந்தி எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டான பிளேஸாக இருக்கும். அது இல்லாமல் டிஷர்ட்டு ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க சண்டேல. ஃப்ரீயாக இருக்கிறவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா?